Madurai ரயில்வே ஸ்டேஷனில் இட நெருக்கடியை சமாளிக்கவும் கூடுதல் ரயில்களை இயக்கவும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கூடல்நகர் ரயில்வே ஸ்டேஷனை இரண்டாவது ரயில்வே முனையமாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் நகரின் வடக்கு பகுதி மக்கள் தங்கள் பகுதிக்கு எளிதாக செல்ல முடியும். தற்போதைய Railwaystation பகுதியில் பயணிகள் கூட்டம் மற்றும் வாகன நெரிசல் குறையும். புதிய ரயில் முனையம் பயன்பாட்டிற்கு வந்தால் மதுரையின் தொழில் பொருளாதார முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும். இது குறித்து சில ஆண்டுகளாகவே பல்வேறு அமைப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அதற்கேற்ப இடவசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என தெற்கு ரயில்வே தயக்கம் காட்டியது. எனினும் இட நெருக்கடி, பயணிகள் நெருக்கடி, வாகன நெருக்கடி, பயணிகள் வருகை பல மடங்கு உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் இரண்டாவது ரயில்வே டெர்மினல் அமைத்தே தீர வேண்டும் என தெற்கு ரயில்வே முடிவு செய்தது. அதன் ஒரு பகுதியாக முன்னூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் மதுரை Railwaystation நவீனமயமாக்கல் பணி கடந்த மூன்று ஆண்டுகளாக நடக்கிறது. இதன்படி வாகன பார்க்கிங், பயணிகள் நடைமேடை, எக்ஸலேட்டர்கள், நடை மேம்பாலங்கள், தண்டவாளம் சீரமைப்பு உள்ளிட்ட பணிகள் துரிதமாக நடக்கிறது. இப்பணிகள் டிசம்பருக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கூடல்நகர் Railwaystation சகல வசதிகளுடன் இரண்டாவது ரயில்வே டெர்மினலாக்கும் திட்டம் துவக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக ரயில்வே நெடுஞ்சாலை, மாநகராட்சி அதிகாரிகள், வெங்கடேசன் எம்பி, துணை மேயர் நாகராஜன் உள்ளிட்டோர் கூடல்நகர் ரயில்வே ஸ்டேஷனை ஆய்வு செய்தனர். அப்போது கூடல்நகர் ரயில் நிலையத்தை இரண்டாவது ரயில் முனையமாக மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
அடுத்த ஒரு பத்து இருபது ஆண்டுகளில் கூடல் நகர் ரயில் முனையம் என்பதுதான் மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்காற்ற வேண்டியிருக்கிறது. அப்படி பங்காற்றுற பொழுது இப்பொழுதிருந்தே சில பெரிய திட்டமிடல்கள் தேவை. குறிப்பாக மதுரையினுடைய செல்லூர் பகுதியில் இங்கே இருந்து செல்லூருக்கான ஒரு இணைப்பு மேம்பாலம், இணைப்பு சாலை வசதி என்பது தேவை. அப்படி அப்படி உருவாக்கப்பட்டால் பாதிக்கும் மேற்பட்ட பயணிகள் மிக எளிதாக, ஏன்னா நீங்கள் வந்து மதுரையினுடைய வைகையாற்றுக்கு வடக்கே இருக்கிற பயணிகள் முழுக்க பிரதான ரயில்வே நிலையத்துக்கு போவதை விட இங்கே வருவது மிக எளிதாக இருக்கும். எனவே அதற்கான திட்டமிடல் உள்ளிட்டவைகளுக்கு நாம் வந்து தயாராக வேண்டியிருக்கிறது. எனவே மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி, ரயில்வே துறையினுடைய உயர் அதிகாரியினுடைய ஒரு கூட்டு கூட்டமும் விரைவாக ஏற்பாடு செய்ய ஒரு மதுரையினுடைய எம்பி என்ற முறையிலே அதற்கும் வந்து விரைவாக ஏற்பாடு செய்ய முயற்சிக்கிறேன் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இப்போ வந்து அவங்க ரயில்வே போர்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெயின் ஸ்டேஷனில் ஒரு மே மேஜர் ஒர்க் நடந்துருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபா செலவில் மதுரை ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பணி முடிஞ்ச பிறகு அடுத்த ப்ரொபோசலை கொடுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. எனவே மேஜராக இதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் வேணும். மாஸ்டர் பிளானுக்கான தயாரிப்பில் தொடர்ந்து நாம் ஈடுபடுவோம். ஆனால் அதே நேரத்தில் அது வரைக்கும் கூடல் நகர் ரயில் நிலையத்தில் ஒன்றுமே இருக்க அப்படியே கிடக்கும் அப்படின்றது இல்லாமல் இப்போ நான் சொன்னதுபடி ரெண்டு சர்வீஸ் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை, மாநகராட்சி, ரயில்வே துறை இணைந்து நடத்துகிற விஷயங்கள். அதே போல் குட்ஸுக்கான பைபாஸ் தேவை. அந்த ப்ரொப்போசலும் மிக விரிவாக திட்டமிடப்பட்டு ஒரு முழு ப்ரொப்போசலே Madurai இது ரயில்வே வாரியத்துக்கு நான் இப்போ வழங்கியிருக்கிறேன். அது வந்து நம்ம சோழவந்தான்ல இருந்து செக்கானூரணி வழியாக கப்ப இதில் திருமங்கலம் திருமங்கலத்தை தாண்டி போய் இணையும். அது வந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வந்து அது ஒன்று வந்து எல்லா குட்ஸ் வண்டியும் பைபாஸில் போயிடும். Madurai ஜங்ஷனுக்குள்ளே வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி வராத பொழுது ஒரு மிகப்பெரிய நேர நெருக்கடி, ரயில்வே நெருக்கடி என்பது குறையும். அது நம்மளுக்கு இன்னும் பல ரயில்களை இயக்க உதவும். எனவே மிக நிரந்தரமான ஒரு தீர்வு குட்ஸ் வண்டிக்கான ஒரு பைபாஸ் என்பதும், அப்படி இணைக்கப்படுகிற அந்த பைபாஸ் உருவாக்குற பொழுது குட்ஸ் வண்டிக்காக இருபத்தெட்டு கிலோமீட்டர் குறையும் என்பது மிக முக்கியமானது. வருகிற காலங்களில், ஏன்னா தூத்துக்குடி துறைமுகத்தினுடைய வளர்ச்சி என்பது மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி போகிற பொழுது நிச்சயம் கோயம்புத்தூர், திருப்பூர் அல்லது இந்த பகுதியிலிருந்து வர்ற சரக்கு ரயில்கள் எதுக்குமே இப்படி ஒரு பைபாஸ் என்பது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். எனவே Madurai ரயில்வே திட்டங்களை பொறுத்தவரை வளர்ச்சிக்கு இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள் தேவை. ஒன்று, கூடல் நகர் ரயில் கூடல் நகரை இரண்டாவது ரயில் முனையமாக மாற்றுவது. இரண்டு, சரக்கு வண்டிகளுக்கான ஒரு பைபாஸ் வந்து உருவாக்கப்படுவது. இது ரெண்டுக்குமான திட்டமிடல்களும் வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திட்டம் நிறைவேறும் பட்சத்தில் Madurai ரயில்வே ஸ்டேஷனில் பயணிகள் நெரிசல் முற்றிலும் குறையும். கூடுதல் ரயில்கள் இயக்க முடியும். பொருளாதார வளர்ச்சி மேம்படும். இத்திட்டத்தை தெற்கு ரயில்வே மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகங்கள் இணைந்து செயல்படுத்துகிறது. இதன் முதற்கட்ட நடவடிக்கையாக கூடல்நகர் ரயில்வே ஸ்டேஷனின் அணுகு சாலைகள் விரிவாக்கம் செய்யும் பணி டிசம்பரில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.